இன்றைக்கி வட தமிழ்நாட்டில் கடலூர், விழுப்புரம் இந்த பகுதியிலெல்லாம் விஜய்க்கு வந்து மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அது ஜாதிகளை கடந்த மதங்களை கடந்த செல்வாக்கு இருக்குது. மக்கள் தலைவராக இருக்கார். இப்போ அவர் போய் ஒரு ஜாதிய தலைவராக போய் சேர்ந்தார்னா நிச்சயமாக வந்து தலித் மக்கள் வந்து அதை விரும்ப மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க. தலித் மக்கள் பெருமளவுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க விஜய்க்கு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். கரூரில் 21 பேர் 41 பேர் மரணம் அடைஞ்சாங்க இல்லையா அந்த நெரிசலில். அதில் 15 பேர் தலித்துகள், நியர்லி 1/3. ஸோ தலித் மக்கள் இன்றைக்கி போயிட்டாங்க. அதனால தான் திருமாவளவன் கடுமையாக எதிர்க்கிறது காரணம். இப்போ திருமாவளவன் வந்து வெறும் வாயை மெல்லிட்டு இருக்காரு. ராமதாஸ் கூட தவெக சேர்ந்துடுச்சுன்னா அவல் கொடுத்தா மாதிரி அவருக்கு.
திருமாவளவன் அதனால தான் இந்த ஒரு கோபம் திருமாவளவன் வந்துட்டே இருக்குது திரும்ப திரும்ப. உங்களுடைய விசிக கட்சியில் நிறைய பேர் தாவ கேட்க போகிறாங்க அப்படிங்கும் பொழுது என்னுடைய கட்சியில் இருக்கிறவங்களும் அவ்வளோ அரசியல் அறிவற்றவர் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு.
அதாங்க உண்மையை சுடும் இல்லையா, அதான். அதனால் வந்துங்க கூட்டணிக்கு போகிறது தப்பு இல்லை விஜய். அதே போல் கூட்டணியும் சேர்க்கும்போது நல்லவர்களாக வல்லவர்களாக கோட்பாட்டில் சுத்தமானவர்களாக சேர்க்கணும். அது சேர்த்தா பரவாயில்லை. அப்படி இல்லைன்னா தனித்து போட்டாலும் இன்றைக்கி அவருக்கு வாய்ப்பு இருக்குங்க.